ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க் புஸ்தகத்தினுடைய பதினான்காம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம். அப்பொழுது எல்லாரும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் காரியோத்து முத்தம் செய்து சத்துருக்களிடம் காட்டிக் கொடுக்கப்பட்ட போது அவரை அவர்கள் பிடித்து கொண்ட பொழுது அவரோடு கூட இருந்த சீசர்கள் ஆண்டவரிடம் எதிர்பார்த்தது, அவரோடு கூட இருந்த ஜனங்கள் ஆண்டவரிடம் எதிர்பார்த்தது உலக பிரகாரமான பலத்தை எதிர்பார்த்தனர். தைரியம் தேவை. ஆண்டவர் எதிரிகளை வீழ்த்தி தான் தேவகுமாரன் என்பதை இந்த உலக பிரகாரமாக நிரூபிப்பார் என்பதை இவர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் தேவனுடைய சித்தம் அதுவல்லவே. அவர்கள் சீசர்களை காப்பாற்றிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை அவர்களிடம் ஒப்பு கொடுத்தார். இப்பொழுது சீசர்களிடத்திலே தைரியம் இல்லாமல் போயிற்று. அந்த தைரியம் இல்லாமல் போவதற்கு காரணம் சந்தேகம். சந்தேகம் விசுவாசத்தில் உறுதியில்லாத தன்மையை கொண்டு வந்தது. ஆகவே வேறு வழியே இல்லை என்று அறிந்த சீசர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு ஓடிப்போனார்கள். வேத வசனம் சொல்லபடி எல்லாரும் இடறல் அடைந்தார்கள் என்று மார்க்கு புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்திலே இருபத்தி ஏழாம் வசனம் சொல்கிறது. அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள் என்றபடி எல்லாரும் ஓடி போனார்கள். அதிலும் கூட மார்க் என்ற சீசன் தன் வஸ்திரத்தை எல்லாம் இழந்து நிர்வாணமாக தப்பி ஓடினான் என்று வேத வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்துருக்களால் பிடிக்கப்பட்ட பொழுது அவருடைய சீசர்களோ அல்லது அவருடைய ஜனங்களோ எல்லாரும் அவரை விட்டு பிரிந்து இடறல் அடைந்தார்கள். இந்த சம்பவத்தை சகாரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. பட்டயமே, என் மேய்ப்பன் மேலும் என் தோழனாகிய புருஷன் மேலும் எழும்பு என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். மேய்ப்பனை வெட்டு, அப்பொழுது ஆடுகள் சிதறி போகும். ஆனாலும் என் கரத்தை சிறுவர் மேல் திரும்ப வைப்பேன் என்றபடி கர்த்தர் காட்டிக் கொடுக்கும் பொழுது எல்லாரும் இடறல் அடைந்தார்கள். இந்த நாளிலும் கூட சாதாரணமாக மனிதனாக இருக்கின்ற நமக்கே நாம் வாழ்க்கையிலே வசதியாக, செல்வந்தராக, செழிப்பாக இருந்தால் நம்மை சுற்றிலும் எல்லாரும் இருப்பார்கள். ஆனால் அதே வேளையிலே நம்மை வறுமையிலே தரித்து கொண்டால், துன்பத்திலே இருந்து கொண்டால், கடனிலே இருந்தால், கஷ்டங்களிலே இருந்தால் நம்மை விட்டு எல்லாரும் ஓடிப்போவார்கள். இதுதான் உலகத்தின் இயல்பு. ஆனால் வேதம் அப்படி அல்ல. கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்கு எருசலேம் பஞ்சத்தில் இருந்தபோது தர்ம பணத்தை வாங்கி பவுலடியார் எருசலேமுக்கு அனுப்பி வைத்தது போல இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் வேத வசனம். ஆனால் வேதத்திலே அநேகரை பார்க்கிறோம். ஊரியா ராஜாவை பார்க்கலாமே. தொழுநோயால் அவதிப்பட்ட போது எல்லோரும் அவரை விட்டு ஓடிப்போனதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். யோபுவை பாருங்கள். எல்லாவற்றையும் இழந்தபோது அவருடைய மனைவி கூட அவரை பைத்தியக்காரன் என்று, இன்னுமா ஆண்டவரை நம்புகிறாய் என்றும் கேட்டவள் எல்லோரும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள். எரேமியா தீர்க்கதரிசி இருட்டறையிலே கிடந்தபோது யார் அவருடன் இருந்தார்கள்? எல்லாரும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள். எசேக்கியா ராஜா மரணப்படுக்கையில் இருந்தபோது அவரோடு கூட இருந்தவர்கள் யார்? எல்லாரும் ஒதுங்கியே சென்றார்கள். இப்படியாகவே இன்றைக்கு நமக்கும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தால் நம்மையும் விட்டு எல்லாரும் ஓடி போவார்கள் என்பதை தான் வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகம் எண்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே எட்டாம் வசனத்திலே சங்கீதக்காரன் இதை சொல்லுகிறான். எனக்கு அறிமுகமானவர்களை எனக்கு தூரமாக விலக்கி அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர். நான் வெளியே புறப்படக்கூடாதபடிக்கு அடைபட்டிருக்கிறேன். ஏன் என்று பார்ப்போமானால், அங்கே நான் குழியில் இறங்கியவர்களோடு எண்ணப்பட்டு பலனத்த மனுஷத்தை மனுஷனைப் போலானேன். என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது. மரித்தவரில் ஒருவனைப் போல நிகழப்பட்டிருக்கிறேன். நீர் இனி ஒருபோதும் நினையாதபடி உமது கையால் அறுப்புண்டு போய் பிரேத குழியிலே கிடக்கிறவர்களைப் போலானேன். என்னை பாதாள குழியிலும் இருளிலும் இருளிலும் ஆழங்களிலும் வைத்தீர். உம்முடைய கோபம் என்னை இருத்துகிறது. உம்முடைய அலைகள் எல்லாவற்றினால் என்னை வருத்தப்படுகிறேன். துக்கத்தினால் என் கண் தோய்ந்து போயிற்று. கர்த்தாவே, அனுதினமும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நம்புவோம். ஹல்லேலூயா. நாசியிலே சுவாசம் வருகிற மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தரை நம்புவதே நலம். ஏனென்றால் நான் நம்புகிறது எல்லாம் அவராலே வரும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இன்றைக்கு நம்மை விட்டு யாரும் ஓடி போனாலும் கவலை இல்லை. நமக்கு கர்த்தரையே நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் நம்மை விட்டு கைவிடாத தேவனாக, நம்மை விட்டு விலகாத தேவனாக, நம்மை விட்டு எடுபடாத தேவனாக நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் எல்லாரும் ஓடி போனாலும் அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தாலும் மூன்றாம் நாள் பிதாவானவர் அவரை உயிரோடு எழுப்பி இன்றைக்கு பரத்திலே ஏற செய்து அவருடைய வலது பாரிசத்திலே சிங்காசனத்திலே உட்கார்ந்து கொண்டு உயர்ந்த ஸ்தானத்திலே உன்னதமான இடத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறது போல நாம் இன்றைக்கு நம்முடைய இலக்கு இந்த உலகை நோக்கி அல்ல, நம்முடைய இலக்கு பரலோக ராஜ்யத்திற்கு அவரோடு கூட போய் இணைய வேண்டும். அதற்காக இன்றைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். நாம் இந்த பூமியிலே எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் ஜனங்கள் இடரடைவார்கள். ஆனால் தேவன் நம்மை ஒருபோதும் கைவிடாத தேவன். ஆகவே தைரியமாக சந்தேகப்படாமல் விசுவாசத்திலே உறுதியாக இருக்கத்தக்கதாக இன்றைக்கு தேவனுடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கர்த்தர் இந்த நாள் செய்தியினுடைய சாராம்சம், நமக்கு கஷ்டம் வரும்போது மனுஷர்கள் இடரடைவார்கள். அது இயேசுவுக்கும் நிகழ்ந்தது. ஆகவே இன்றைக்கு நாம் மனிதனை பார்ப்பதை காட்டிலும் தேவனை பார்ப்பதே நலம் என்பதை கருத்தாக கொண்டு இந்த செய்தியை தந்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் இப்படி நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபையும் தயவையும் கர்த்தர் நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.